உங்கள் சில்மிஷன் சிவா. உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அஹ் ஏன்னா நான் இந்த படத்துல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அஹ் நம்ம அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும் இந்த நம்ம ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் உண்மையிலே நான் விஜய் டிவில இருந்து இப்போ திரும்ப படத்துல பெரிய படத்துலயும் பண்ணியிருக்கேன், சின்ன படத்துலயும் பண்ணியிருக்கேன், எல்லா படத்துலயும் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து ஃபுல்லாவே வேற ஜேனர்ல வேற இடத்துல நம்ம ஒரு கிராமத்துல போயிட்டு பண்றப்போ எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்டா இருந்தது. அஹ் உண்மையாவே அதுவும் டைரக்டர் ஒரு சில விஷயங்களை லைவா நம்மளுக்கு அதை சொல்றப்போ அந்த ஒரு கிராமத்திலேயே நடக்கிறது, நம்ம இந்த பக்கம் இருந்துட்டு அங்க போயிட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே புதுசா இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லாருமே இதுல பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா நல்லாவே நடிச்சிருக்காங்க. அஹ் நான் இதுல நடிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை உங்க படமா நினைச்சு, இது ஒரு ஃபேமிலி படம் தான். எல்லாருமே வந்து மறக்காம தியேட்டர்ல போயிட்டு ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நம்ம குடும்பத்துல என்னென்ன கதை நடக்குமோ அந்த மாதிரி கதையை தான் ஒரு ரியலா எடுத்திருக்காரு நம்ம டைரக்டரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாருமே இந்த படத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு தரணும்னு நான் இங்க வேண்டி கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் சில நாட்களாக இந்த வில்லேஜ் சம்பந்தமான காதல் படம் வருவது கம்மியாக இருந்ததுக்கு அந்த குறையை வந்து இந்த கிருஷ்ணா கதிர்வேலன் திரைப்படம் போகணும்னு நம்புகிறேன். இந்த படம் வந்து எல்லாருக்கும் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை நடக்கிற மாதிரி இயல்பாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு வலி நிறைந்த இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத இயக்குனர் அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படத்தை அனைவரும் தேட்டரில் பார்த்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்ததாக இயக்குநர்கள் எஸ் ஆர் பிரபாகர் சார் மற்றும் விஜய் ஸ்ரீ சார் அவர்களோடு மைக்கேல் ராஜா சார் அவர்கள் ட்ரெய்லரை வெளியிட படக்குழுவினர் பெற்றுக் கொள்கின்றார்கள். எல்லாரும் நல்லா கைத்தட்டிடலாம். படம் மிகச்சிறப்பான.
சாரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் சாருக்கும் டிஓபி பிரகத் சாருக்கும் first of all thank you, thank you so much. கிறிஸ்டினா கதிர்வேலன், அஹ் இந்த படம் வந்து ஒரு டூ தௌசண்ட் லெவனில் நடக்கிற ஒரு ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைரக்டரும் சரி, டிஓபி, அதுக்கப்புறம் அந்த டீம் எல்லாருமே வந்து அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்டை போட்டு ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அண்ட் முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த படத்தோட hero and heroine Kaushik bro and Pratibha ma'am. அவங்க ரெண்டு பேருமே இந்த ஸ்டோரிக்காக அந்த கும்பகோணம் சுத்தி நடக்கிற விஷயங்கள், அப்புறம் வந்து அந்த வில்லேஜ் சம்பந்தமான கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அப்சர்வ் பண்ணி ரொம்ப அழகா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ரொம்ப என்ஆர் ரகுநந்தன் சார் ரொம்ப சூப்பரா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துல வர எல்லா சாங்ஸும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸும் சரி, நம்ம அப்ப பார்த்த தென்மேற்கு பருவக்காற்று லெவலுக்கு எல்லா பாட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. அதை தாண்டி இதுல ஒர்க் பண்ண எல்லா technicians, D A colourist, sound engineer எல்லாருமே அவங்க எஃபோர்ட் போட்டு அழகா எடுத்திருக்காங்க. அண்ட் ஃபைனலி யா கிறிஸ்டினா கதிர்வேலன் ஒரு எமோஷனல் லவ் சப்ஜெக்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு ட்ரூ பேஸ்ட் இன்சிடென்ட் தான் இது. கம்மிங் நவம்பர் செவன்த் வருது, நீங்க எல்லாரும் மிஸ் பண்ணாம தேட்டர்ஸ்ல பாருங்க. இது என்னோட செகண்ட் ஃபிலிம் எடிட்டரா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதுக்கு I am so happy. அதே மாதிரி என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட டைரக்டர் இருக்காரு, அவருக்கும் ரொம்ப thank you, thank you so much. November seventh இந்த தேட்டர்ல பாருங்க. Thank you, thank you so much.
மாலை வணக்கம். இந்த படத்துல அலெக்ஸ் வந்து அலெக்ஸ் நானும் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வருஷமா. அவர் திடீர்னு கூப்பிட்டோடனே எதுவுமே கேட்கல, ரோல் கூட எனக்கு கேட்கல, போயிட்டு அங்கே போயிட்டு அந்த ஸ்பாட்ல தான் சொல்லுவார். ரொம்ப நல்ல மனிதர். அவர் ரொம்ப ஃபைனாக பார்ப்பார். ஆக்சுவலாக குட்டி குட்டியா எதுவுமே நோ சொல்ல மாட்டாரு. ஆ நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படின்ட்டு. இதுல நான் வந்து கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆனது பார்த்தேன். எப்படின்னா ஹீரோ ஹீரோயினுக்கு இல்லை, டிஓபிக்கும் டைரக்டருக்கும். எப்படின்னா இந்த டிஓபி இருக்காங்கல்ல, நான் அவன் என்ன சொல்லிக்கிறேன், இந்த பையன் இருக்கான்ல, பயங்கரமான கேடிவன். எதுன்னா இப்போ யூஸ்வலா ஒரு பிளான் ஏ சொன்னா நம்ம பிளான் ஏ யோசிப்போம், அது ஒர்க் அவுட் ஆகலன்னா பிளான் பி யோசிப்போம், அது இல்லைன்னா பிளான் சி யோசிப்போம். இவர் அப்படி இல்லை, ஒரே டைம்ல அவர் சொல்ல பிரகதே பிரகதே இது எப்படி வச்சுக்கலாம் பிரகதே, ஓகே அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட் சும்மா கரண்ட் மாதிரி இருப்பான் தம்பி. அண்ணா பயங்கர ஃபாஸ்ட். ஒரு மெழுகுவத்தில வச்சு நீ படத்தை முடிக்க சொன்னாலும் முடிப்பான். வேற லெவல்ல அவன் டெக்னிக்கலி. இன்னொன்று வந்து பெரிய கேடி அவன் ஆக்சுவலா பெரிய ஆக்டர். நான் ஃபோன் பண்ணேன்னா அண்ணா இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்ப பாரு, அது பயங்கரமான ஒரு ஆக்டர் ஆக்சுவலா. அமேசிங். ஹீல் ஷோலி என்ன சொல்றது, ஹீல் ராக். Amazing D O P. Alex சாரை பத்தி சொல்லணும், ஹைலி பாசிட்டிவ். அவர் ஒவ்வொரு முறையும் பேசும்போது ஃபோனை வைக்கிறதுக்குள்ள ரகுநந்தன் சார் வந்து அந்த சீன் அப்படி, யார் ரகுநந்தன் ரகுநந்தன் அவர் மியூசிக் தான் கேட்டிருக்கேன். இன்னும் கூட இப்பதான் இப்பதான் பாக்குறேன் அவர் first. Sir you done wonderful job sir. அப்படியே அந்த ட்ரைலர் பார்க்கும்போது துள்ளலா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த படத்தினுடைய டிஓபியை பத்தி சார் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க. அடுத்ததாக டிஓபி அவர்கள் அவருக்கு இந்த திரைப்படம் எப்படிப்பட்ட அனுபவங்களை குறிச்சு எப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். Welcome Prakash.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த படத்தோட கேமராமேனு. என் பேர் பிரகத் முனியசாமி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அலெக்சனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்ன ஒரு பதினாறு வயசு, அவர் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே என்னை பதினாறு வயசுல பார்த்தாரு. அவரும் நானும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் அவர் கையில் தான் நான் வாங்கினேன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது. அப்போ சொன்னார், பிரகத் உங்கள் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட்டு நீங்கள் தான் என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட கேமராமேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓகே சும்மா சொல்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணோம். ட்ராவல் பண்ணும்போது நிறைய லொக்கேஷன்ஸ் பார்த்தோம். ஒரு ஒரு மூணு வருஷம் லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம். நாங்கள் ஒரு பெட்ரோல் ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா பெட்ரோல் போட்டு நல்லா லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் எங்கள் வீட்லேயே நாங்கள் விளாண்ட இடம், ஸ்கூல் படித்த இடம் எல்லாத்துலேயும் தான் போய் பார்த்தோம். அப்படியே பார்த்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டோம். ஒரு ஒரு லொக்கேஷனில் போயிட்டு நின்றுட்டு சீன் பேசுவோம், இப்படி இப்படி பண்ணலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல எடுக்கும் போதே நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். அழுவ வந்திருக்கு கிளைமேக்ஸ்லாம். ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். நீங்களாம் கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் ரகுநந்தன் சார், ரெக்கார்டிங் மியூசிக்லாம் ரெக்கார்டிங் போகும்போது சாரும் ரகுநந்தன் சாரும் உள்ளே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வெளியில் உட்காந்துருப்பேன், நான் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அப்போ நான் கேமராமேன் தெரியாது யாரும். நான் வெளியில் உட்காந்துருப்பேன். வெளியில் உட்காந்துருக்கும் போது வெளியில் அங்கேருந்து சவுண்ட் வரும். எந்த சீன், ஏன்னா டப்பிங் எனக்கு தெரியும், டப்பிங் எல்லாத்துலேயும் இருக்கும்போது டப்பிங் தெரியும். உள்ளேருந்து சவுண்ட் ஒரு மியூசிக் சவுண்ட் வரும். நல்லா இருக்கு, நம்ம படத்துக்குள்ளதான் யாருக்குள்ளதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் போட்டு பார்க்கும்போது சாரோட மியூசிக் தான், ஏன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் பாட்டு வந்து. ஏன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டுக்கு இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு நம்புறேன். எல்லாரும் கண்டிப்பாக படத்தை பாருங்க. நவம்பர் ஏழு படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் என்னோட கலரிஸ்ட் பரணிதரன், அவருக்கு ரொம்ப thanks. ஏன்னா நான் ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இப்படி கலர் பண்ணோம், அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க என்னோட டீமு. அப்புறம் ஜெய்சன் ப்ரோ சவுண்ட் எஃபெக்ட், அப்புறம் லோகேஷ் ப்ரோ எடிட்டர். நான் என்ன கொடுத்தாலும் எடிட் பண்ணிடுவார், சூப்பராக எடிட் பண்ணிடுவார். ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, நான் எடுத்த மாதிரி தெரியல அப்படிமா. ப்ரோ நீ.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக படத்தோட டைட்டில் மட்டும்தான் நான் வர்றதுனால தெரியும், எனக்கு வேற எந்த சம்பந்தமும் இல்லை இந்த டீமில், என்ன ரகுநந்தன் பிரதரை தவிர. கூப்பிட்டாங்க, சரி வரலாம் சின்ன படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே சின்ன படம் எடுத்து தான் இங்கே வந்திருக்கோம். Eighty percent eighty percentage directors வந்து சின்ன சின்ன படங்கள் பண்ணி தான் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நாங்கள் பார்த்தது வேற படம் வந்து ரொம்ப குவாலிட்டியாக, நம்ம அதிகமான ஓவர் ஆக்டிங் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஹீரோ நான் ஹீரோ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப ஒயிட்டாக ஒரு மாதிரி இருந்தாரா, இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் ஸ்டோரிக்கு எப்படி செட் ஆவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டோட்டலாக அது இவரா அவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, சட்டிலாக இருந்தது. ஹீரோயின் உங்களோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓவரால் டைரக்டரோட பேர் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியனா என்னது? அலெக்ஸ் பாண்டியன் பேரே பயங்கர போல்டாக இருக்குது. படமும் அப்படி இருக்குன்னு நம்புகிறோம்.
சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுலேயும் முக்கியமாக அந்த உரிமை சாங் வந்து செம்ம வைப்பாக இருந்தது பிரதர், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஹ் ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கிருஷ்ணா கதிர்வேலன் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த படத்தை பற்றி எல்லாமே எனக்கு ஓரளவுக்கு தெரியும். காரணம் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியன் என்கிட்ட பவுடர் ஹரால எனக்கு கூட ஒர்க் பண்ணார். அவர் மூலியமாக தான் பிரகத் எனக்கு தெரியும். பவுடரில் ஃப்ளாஷ் ஒர்க் பண்ணார், ஹரால ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு டிஓபியா. அலெக்ஸ் பாண்டியன் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு டீம் ரெடி பண்ணணும் போது ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் சொன்னது மியூசிக் டைரக்டர் பேர் தான் என்கிட்ட. அதே மாதிரி அந்த மியூசிக் டைரக்டர் இவர் தான் பண்ணணும் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் அந்த முயற்சி பண்ணார். அதே மாதிரி இந்த படத்தில் ஹீரோவாக கௌஷிக் அவரை கொண்டு வரதுக்கு நிக்கில் ஒரு காரணம். அப்போ நான் அலெக்ஸ் பாண்டியன் பேசும்போது இந்த படத்துக்கு ஒரு கதாநாயகன் பார்த்துட்டு இருந்தார். இந்த கதைக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தேவைன்னும் போது இப்போ நிக்கில் சார்கிட்ட நான் சொன்ன அந்த மாதிரி அலெக்ஸ் ஒரு படம் பண்ணுறாப்புல, இந்த மாதிரி ஒரு கதை வேணும், அதுக்கு ஒரு நல்ல ஹீரோ வேணும் போது இப்போ ஹரால ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அந்த டைம் சொல்லியிருந்தார், எல்லாரும் படம் பண்ணும்போது நிறைய பிரச்சனையோடவும் கஷ்டத்தோட தான் படம் பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அலெக்ஸ் வந்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக எடுத்து இந்த மேடைக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு. இதில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அலெக்ஸ் பாண்டியனுக்குள்ள ஒரு பேர் இருக்குது, இன்னொரு பாண்டியன், அது அவரோட நண்பர். ஆக்சுவலாக அவர் இங்கே வரல, அவர் எனக்கு தெரியும். அவர் வந்து ஒரு தளபதி ரஜினி மம்முட்டி மாதிரி இவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை இவர் இந்த மேடையில் அவர் இங்கே உட்கார வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த படக்குழு அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். ஆக்சுவலாக இந்த படம் அஹ், வரும்போது ரகுநந்தன் ரகுநந்தன் சார் தான் இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஸோ வந்து பார்க்கும்போது விஷுவல்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன எனக்கு என்னமோ இந்த காதல்னு பாலாஜி சக்திவேல் சார் படம் ஒன்று வந்துச்சு, அந்த வைப் வருது, ஏன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ப்ளஸ் இதுவுமே அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. நான் நம்ம கௌஷிக் பிரதர்ட்டையும் கேட்டேன், அவரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாமே சொன்னார். ப்ளஸ் மியூசிக் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. ரகுநந்தன் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. விஷுவலாகவுமே அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார் பண்ணான்னு கேட்கும்போது கேமராமேனே தான் பண்ணாருன்னு சொன்னாங்க. ஸோ அவர் மல்டி டாஸ்கிங் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு. விஷுவல்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஓவராலாக இது ஒரு நல்ல பெரிய, எப்படி ஒரு காதல் பெரிய ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்லி விஷ் பண்ணுறேன். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு இது மாதிரி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறேன். ரொம்ப நாள் கழிச்சு இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறேன். அண்ட் இங்கே நிறைய பேர் சொன்னாங்க லைக் இது ஒரு சின்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சின்ன படத்தை இந்த இயக்குனர் வந்து எப்படி தான் பல பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க அந்த கதையை. நிறைய பேர் வந்து இல்லை சார் இதில் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ஃபைனலாக ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சிட்டிங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் தான் thank பண்ணணும். Because இந்த மாதிரி படத்தை வந்து அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ரொடியூசருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு லைஃப் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக நல்லா வந்திருக்கு, கண்டிப்பாக நிறைய நாள் ஓட போகுது. அண்ட் டீமுக்குமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணுறாங்க. எனக்கு வந்து பிரதிபா அவங்க நல்லாவே தெரியும். ஏன்னா ரீல்ஸில் நான் பார்ப்பேன், பயங்கரமாக டான்ஸரு, அப்புறம் இந்த ரேப்லாம் பண்ணுவீங்களே, பயங்கரமாக எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் நீங்கள். எனக்கு தெரியும் நீங்கள் வந்து நீங்கள் ஸ்மால் ஸ்க்ரீனில் பண்ணும்போதே நீங்கள் எங்கேயாவது படத்தில் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை நான் நான் பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக பண்ணிட்டீங்க. அண்ட் ஹீரோ சொல்லணும் கௌஷிக்கு, அண்ட் ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. பார்க்கும்போது தெரியுது அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ண ஒரு தெரியல, அப்படி ஒரு ஹீரோவாக தெரியல, நல்லாவே பண்ணிருக்கீங்க, கிளியராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் யூஸ்வலாக வந்து சொல்லுவாங்க, இப்போ கூட ஒரு டேரக்டர் சொன்னாங்க, அந்த வெள்ளையா இருக்கிற எப்படி பண்ணுவார், இதே பிரச்சனை தான் எனக்கும். எங்கே போனாலும் வெள்ளையா இருக்க வெள்ளையா, நானே பல வாட்டி நினச்சிருக்கேன் வெள்ளையா போகிறது ஏன் தப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் அதே மாதிரி கிரெடிட்டுமே இருக்கு. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஓகே நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதே வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்ன, நம்ம வெள்ளையா பிறந்தது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. யூஸ்வலாக வந்து இங்கே இங்கே நிறைய பேர் உட்காந்துருப்பீங்க, நிறைய பேர் கல்யாணம் இருக்கும், குழந்தை பிறந்து பிறந்திருக்கும். ஆக்சுவலி எல்லா குழந்தையும் பிறக்கும் போது எல்லாமே என்ன ஆசைப்படுவீங்க, குங்குமப்பூ வாங்கி கொடுப்பீங்க, வெள்ளையா பிறக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதனால தான் வெள்ளையா இருக்கிறது தப்பு கிடையாது. அந்த கேரக்டரை அவர் எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காருன்றதை மட்டும் தான் பார்க்கணும். ஒரு கேரக்டர் நம்ம சூஸ் பண்ணுறோம், ஆக்டிங் ஆக்டிங்காக அவர் எப்படி என்ன டெலிவர் பண்ணுறாரு, அந்த கேரக்டராக இருக்காரா, அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம லைக் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நீங்கள் செலக்ட் செலக்ட் பண்ணணும், வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருக்கனால நான் அது கேட்கணும்னு நினச்சேன், வேறு எதுவும் இல்லை. அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போகிற போக்கில் நம்ம ரகுநந்தன் அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். ஆக்சுவலாக அந்த பழக்கத்துல வந்து தம்பி எங்கே இருக்க அப்படின்னாரு. நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே இங்கே வாயேன், ஒரு லேப்ல வாயேன், ஒரு ஒர்க் இருக்கு அப்படின்னாரு. என்ன ஒர்க்குன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ல கூப்பிட்டு வச்சிருக்காரு. ஆக்சுவலி ஆனால் அவர் பயங்கரம், நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தெரியும். ஆனால் அவர் ஒரு குழந்தை அவரு. ஆனால் அவர் பயங்கர காமெடி பண்ணுவார். நாம நாங்கள் வந்து எங்களுக்கு பயங்கர லேப் இருக்கும், ஒன் ஹவர் ஃபோன் பேசுவோம், ஃபுல்லாக ஃபன் பண்ணுவார். ஸோ ரகுநந்தன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டிஓபிலாம் ரொம்ப டிஓபி எடிட்டர் ரொம்ப யங் யங்ஸ்டராக இருக்காங்கல்ல, அவர் உங்கள் கிளாஸ்மேட் தான். நீங்கள் அதனால பயங்கர சில் டைப் அவர். அதனால நீங்கள் வெளியில போகிறோம்னா தைரியமாக உள்ளே போகலாம். சார் என்ன சார் என்ன பண்ணுறீங்க அப்படி போயிருங்கல்ல. ஸோ அதனால அந்த ஒரு பழக்கம் வழக்கம் சொல்லி எனக்கு பத்து வருஷமா தெரியும். நான் ஏன் நான் ஒரு படம் பண்ணேன் ஆக்சுவலி, அதுல இருந்து தான் எனக்கு பழக்கம். அதனால.
திரைப்படத்துடைய music director N R Raghunandan sir அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் என்னுடைய சீஃப் கெஸ்ட் எல்லோருக்கும் வணக்கம். நான் கூப்பிட்டதுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் முதல்ல வந்து நான் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபாகர் சாருக்கு நன்றி. அப்புறம் கார்த்திக் சார், டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன். இந்த படம் எனக்கு என்னென்னா, எல்லா படமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஷூட் முடிச்சுட்டு தான் வந்து என்கிட்ட வருது. இப்போது கிறிஸ்டினாவும் வந்துட்டு அவர் படம் முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த படம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நிறைய வேரியேஷன் இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு வில்லேஜில் ஆரம்பித்து அப்புறம் ஒரு காலேஜுக்கு போகுது படம் வந்துட்டு, அதுக்கப்புறம் வேற ஒரு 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 பேர் உள்ள வர்றாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தவங்கன்னா கொஞ்சம் ரீ ரெக்கார்டிங் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தேன். முதல்ல சாங் பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த விஷுவல் சும்மா ஒரு மாண்டேஜாக நிறைய எடுத்து வச்சுருந்தாரு. அந்த விஷுவல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லவ் சாங் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அந்த செல்லாட்டி சாங் தான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணோம். ஒரு டியூன் தான். அதில் அவர் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், எங்கேயுமே போர் அடிக்கக்கூடாது அப்படின்னா அது ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐடியா பண்ணி பல்லவி சார்னு போட்டு வச்சுருந்தேன். வந்து கேட்டார். கேட்ட உடனே லாக் பண்ணிட்டாரு. ஆப்ஷனே போகணும்னு நினைக்கிறாங்க. ஆமாம். ஸோ வந்து அதே மாதிரி தான் எல்லா சாங்கும் பண்ணணும். ரீ ரெக்கார்டிங் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. எப்படின்னா, எனக்கு பிகினிங் தென்மேற்கு பருவ காற்றுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தென்மேற்கு பருவ காற்றும் விஷுவல் பண்ணதுக்கப்புறம் தான் மியூசிக் பண்ணேன். ஸோ அந்த இந்த படமும் அதே மாதிரி தான். ஏன்னா கிளைமாக்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக மெனக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லுவீங்க, அவ்வளோ ஒரு விஷயம் மெனக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி நான் சொன்ன நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. இந்த படம் வந்து சவுண்டாக நல்லா பண்ணணும், ஸோ நல்ல ஒரு இடத்துல பண்ணணும், பாலி அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் அந்த கொஞ்சம் படம் நல்லா ஒரு பெரிய படமாக மாறும் அப்படின்றதுக்கு அவர் எதுவுமே ஆட்சேபணம் பண்ணலை. அதுக்கப்புறம் கேமராமேன் அவர் வந்து என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு அவர் சொன்ன மாதிரி எனக்கு அவர் வந்து கேமராமேன் எனக்கு தெரியாத ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என் ஸ்டுடியோவில் எப்படின்னா ஒர்க் பண்ணும்போது யாருமே ஃபர்ஸ்ட் அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா டேரக்டரும் நானும் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருப்போம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. இவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐடியா கொடுத்தாங்கன்னா திரும்ப அதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல. நான் வந்து ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு அவருக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து நான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். பிறகு ஸோ அதனால் அதை ஆமாம், அதை நீங்கள் வந்து வஞ்ச தீத்துறாதீங்க. ஸோ இந்த படம் உண்மையாகவே ஒரு ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை பேசுது. ஒரு இளைய தலைமுறைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. கிளைமாக்ஸில் நீங்கள் படம் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க, ஒரு ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் வந்துட்டு. நான் எப்படி அயோத்திக்கெலாம் ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, அயோத்தி நான் அந்த இதே மேடையில் தான் நான் சொன்னேன், இந்த ஒரு குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஒரு படம் அயோத்தி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு கருணை இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்களாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட உங்க நீங்கள் நினச்சாதான் வந்து இந்த படம்லாம் போயிட்டு சேரும். சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் எழுதுனாதான் இந்த படம் மக்கள்கிட்ட போய் கடைசி வரைக்கும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆ அப்புறம் ஹீரோ ஹீரோயின் விட்டுட்டேன். ஸோ வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்து அதாவது எப்படின்னா ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் வந்து பிசிக்ஸே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்கேயுமே ஆர்டிஃபிஷியல் இல்லை. நான் முதல்ல படம் பார்க்கும்போது ஒரு ரன் த்ரூ பார்க்கும்போது எங்கேயாவது ஆர்டிஃபிஷியல் இருக்கான்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். ஸோ அதில் வந்து ரொம்ப அழகாக வாங்கியிருக்காரு வேலை வந்துட்டு. எங் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப கேஷுவலாக அழகாக பண்ணியிருக்காரு அந்த சில்மிஷம் சிவா அவர்.
ஃபர்ஸ்ட்லி நான் இது வரைக்கும் ஒரு கன்செப்சுவல் ஷூட்டுன்னு நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. சார் வந்து ரொம்ப மாசமாக ஹீரோயினை தேடி என்னுடைய ஃபோட்டோவை ரேண்டமாக பார்த்து தான் இது கிறிஸ்டினா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ணதா சொன்னார். ஸோ thank you sir. அதுக்கு அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். Thanks to D O P Pragath and editor Lokesh. அவங்க அவங்களோட ஜாபை இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ ந- அவங்களுடைய டேலண்ட்டை நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். தென் ரொம்ப நன்றி sir, music director sir N R Raghunandan. அவருடைய சாங்ஸை பிளேலிஸ்ட்ல கேட்டதுலேருந்து இப்போ அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நீர் பறவையிலேருந்தே நான் அவருடைய மிகப்பெரிய fan. So thank you so much. இந்த படம் வந்து இது இது வரைக்கும் இவ்வளோ நிறைய வருஷத்துல இப்படி ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி வரலன்ற ஒரு காத்திருப்புக்கு ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு பருத்தி வீரன், மைனா மாதிரியான ஒரு பாதிப்பை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும் நல்ல விதத்துல. ஆஹ் இதுல ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. பார்க்குற எல்லா ஆண்மகன்களுக்குள்ளேயும் ஒரு கேள்வி அதை அந்த கருத்தை பார்க்கும்போது தோணும். அந்த அதுக்குரிய விடை என்னன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ படம் பாருங்க. நவம்பர் செவன்த் ரிலீஸ் ஆகுது. அஹ் வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் thanks. Thank you so much. Kaushik Kaushik is very friendly. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு. Thank you Kaushik, thank you.
Thank you so much ma'am.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் ஆஹ் உலக தமிழர்களுக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வரும்போது என் ஃபர்ஸ்ட் பயமே வந்து நம்மளை கரெக்டாக இந்த படத்தில் நடிச்சிருக்கோம்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்றது தான்.
அதே மாதிரியே கரெக்டாக நான் பிரதீபா அவங்க பக்கத்தில் நின்றுருந்தேன். யாரோ பக்கத்தில் நிற்கிறான்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லாரும். நாங்கள் தனியாக தான் நின்றுருந்தேன். சரி, அப்போவே நினச்சேன், அதாவது கட் பண்ணிட்டு திரும்பி இந்த லுக்லேயே வந்துடலாமா இல்லை எப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் கௌஷிக், நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும், அதுக்கு காரணமாக இருந்த ஒரு முக்கிய காரணமாக இருந்த நிக்கில் சாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி. இது கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். நிக்கில் சார் விடாமல் சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பாக. கும்பகோணத்திலே தங்கி பழகி அந்த நான் வந்து என் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை தான். அப்பாவோட ஊர் சென்னை, பட் நான் மயிலாடுதுறையில் பிறந்தவன். ஸோ அதனால் கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம் தான் எனக்கு. பட் நான் கும்பகோணம் ரொம்ப ட்ராவல் பண்ணதில்லை. ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அருமையான மக்கள், எல்லாரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தாங்க. சினிமா எக்ஸ்பீரியன்ஸை விட அங்கே பழகின மக்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு கும்பகோணம் மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து லேயர்ஸ் லேயர்ஸாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அழகான ஒரு கிராமத்து காதல் கதை. அதே மாதிரி ஒன் சைட் லவ், ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஒப்பீனியனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒன் சைட் லவ் ஸ்டோரி. ஒரு காதலன் அவன் காதலை எப்படி சொல்ல வந்து தவிக்கிறான், அவனுக்குள்ளேயே வச்சுக்கிறான்றது ரேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி நிறைய சமூகத்துக்கு இம்பார்ட்டண்டான விஷயங்கள், சோஷியல் டிஸ்கிரிமினேஷனை பற்றியும் சில விஷயங்கள் வரும். அதை எப்படி தவிர்க்க தவிர்க்கிறது அப்படின்றத பற்றியும் பேசியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி கேமராமேன் பற்றி சொல்லியே ஆகணும். டிஓபி அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வாங்கின முதல் சம்பளம் இந்த படத்துக்கு தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு அண்ணன்கிட்ட. இந்த படத்துக்கு சொன்னாரான்னு தெரில, பட் அண்ணன் கையிலேருந்து தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினேன்னு சொன்னார். நானும் தான் வந்து முதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்தில். பட் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கு. ஸோ அப்பப்போ அந்த போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக், தப்பாக எடுத்துக்காதீங்க கௌஷிக், நான் திரும்பி கொடுத்துட்றேன். அப்புறம் இங்கே போகணும் கௌஷிக், அங்கே போகணும் கௌஷிக்னு போட்டது எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டாரு. இந்த படம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் எனக்கு பேமெண்ட்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ப்ளீஸ் எல்லாரும் படம் வந்து பாருங்கள். பார்த்து அடுத்தடுத்து எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ், நான் கேட்டுக்கிறேன்.
தெரிஞ்சிச்சு. அவங்க கதை கதை கேட்ட விதம், கதையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக இது எதுக்கு இது எதுக்கு அது எதுக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக கேட்டுட்டு சார் நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ பணம் தருவீங்கன்னு கேட்டாங்க. நான் இவ்வளோ தான் சொல்லி சொன்னேன். அவங்க அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கம்மி. இருந்தாலும் பணம் மேட்டர் இல்லை சார், நான் வந்து இது நல்ல படமாக இருக்குது, இது எனக்கான படமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பண்ணாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வருத்தப்பட்டாங்க. சீரியலில் நான் சீரியல் எல்லாம் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து சரியாக நான் நடிக்கிறதெல்லாம் இன்னும் பெட்டர் இன்னும் பெட்டர்னாங்க. நான் அவங்கள வந்து ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் டேக்லேயே ஓகே பண்ணிட்டேன். அவ்வளோ நேர்த்தியாக ஆக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி மலையாள சினிமாவில் கொந்தல் படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிங் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பிரதீபாலாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய எங்கள் கதாநாயகியாக இருப்பாங்க. கௌஷிக் அந்த மாதிரி தான் இருப்பார்னு நம்புகிறேன். கௌஷிக் வந்து நிச்சயமாக நான் கோயில் கட்டினாருன்னா அந்த மாதிரி இருப்பார்னு நம்புகிறேன். அதே மாதிரி வந்து நம்ம வந்து எங்கள் ப்ரொடியூசர் எங்கள் ப்ரொடியூசர் வந்து டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி, உலக புகழ்பெற்ற ஸ்தபதி. அவங்க அவங்களுக்கு சினிமா துறைக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்களை இழுத்துட்டு வந்து சினிமாக்களை கொண்டு வந்து வச்சு என்ன அது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்க வீட்டில் போய் அந்த காலிங் பெல் அழுத்தினோம்னா அவங்க வீட்டில் வந்து ஸ்டவ் ஆன் ஆகிடும். அவ்வளோ அவ்வளோ பண்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து குடும்பம் குடும்பங்களெல்லாம் கொண்டாடுவாங்க. நாங்கள் ஒன்றுமே செய்யலை, எங்கெல்லாம் கொண்டாடுவாங்க என்னையும் பிரகத்தையும். அதே மாதிரி அப்புறம் வந்து பிரகத்து பிரகத் வந்து நான் வந்து அவரை பதினஞ்சு பதினாறு வயசுல தான் பார்த்தேன். அவர் நான் பார்க்கும் போதே அவர் வந்து ஒரு நாற்பது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தார். ஒரு நாற்பது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் இந்த இன்ஸ்டியூட்ல தான் படித்தேன். நான் வந்து டைரக்ஷன் படித்தேன். டைரக்ஷன் கோர்ஸ் இந்த இன்ஸ்டியூட்ல படித்தேன். நான் வந்து ஏன்னா என்னடா லேட்டாக வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. நான் பிளானே லேட்டாக வரணுங்கிறது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் சினிமாவில் வந்து டைரக்டராக முயற்சி பண்ணுற ஆளை வந்து அப்படி கொடுமைப்படுத்தி அங்கே இருக்காங்க. அதாவது என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் கேளுங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் வந்து சின்ன பின்னமாய் சீரழிஞ்சிருக்கு. ஏன்னா சினிமா சினிமாக்குள்ளே வர்றதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பை பத் பதினஞ்சு வருஷத்தோட உழைப்பு தியாகத்தை பண்ணால் மட்டும்தான் ஒரு இயக்குனராக வர முடியுது. அதுலேயுமே அவ்வளோ சவால் இருக்கு. ஒரு ஈஸி இல்லை ப்ரொடியூசரை போய் கன்வின்ஸ் பண்ணுறது. நான் வந்து அண்ணன் இந்த சம் இந்த துறைக்கே சம்மந்தம் இல்லாத அண்ணனை நான் கொண்டு வந்திருக்கேன். அதை விட எங்கள் கோ ப்ரொடியூசர் மிஸ்டர் கார்த்திக் வீரப்பன், அவங்க என் நண்பர். அவங்கள்ட்ட நான் அந்த படத்தை எடுத்து அந்த செல்லில் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபுட்டேஜை காட்டினேன். அந்த ஃபுட்டேஜை பார்த்தோன்னுமே அவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ஒரு எமோஷனல் ஆகி ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவரால் இயல்பாக இருக்க முடியல. சார் இந்த படத்தை நான் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகிறேன் சார்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாக வந்தாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்களாம் அவரை பார்த்து மிரண்டுறீங்க. அதாவது அவர் வந்து சாதாரண ஆள் பார்க்கறதுக்கு எளிமையாக இருப்பார். ஆனால் அவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி மதுரையில் வந்து ஒரு காலேஜில் வந்து ப்ரொமோஷனுக்கு போயிருந்தோம். அங்கே அவர் பண்ணியிருந்த விழா பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு பெரிய விழா இருந்துச்சு. அந்த விழாவில் அவ்வளோ பெரிய கொண்டாட்டம். இன்னும் அந்த அந்த ஃபுட்டேஜ் இன்னும் நாங்கள் வெளியிடல. வெளியிடும் போது உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெரிய வரவேற்பு. அதெல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணிட்டாரு. அவ்வளோ விஷயம் பண்ணார், தூங்காமல் இருந்து பண்ணாரு. அவ்வளோ உழைப்பு பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லை, இருபத்தெட்டாம் தேதி அங்கே பண்ணணும். அடுத்து இருபத்தொம்பதாம் தேதி வந்து நேரு காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும். அந்த ஃபங்க்ஷன்லேயும் சரியான வரவேற்பு, ரொம்ப எங்களுக்கு எங்களை நல்லா கொண்டாடினாங்க. அதே மாதிரி அவ்வளோ அவ்வளோ உழைப்பு போட்ட கார்த்தி சாருக்கு மிக்க நன்றி. கார்த்தி சாருடைய உழைப்பு சாதாரண கிடையாது. எங்கள் எங்களுடைய ப்ரொடியூசர் வந்து டாக்டர் ஆர் பிரபாகர் சபதி சார் வந்து அவங்கெல்லாம் வந்து கோயில் கட்டி கும்பிடலாம். அவங்க எத்தனையோ சாமி சிலைகளை செய்கிறாங்க. நிச்சயமாக வந்து அவங்களை வந்து கோயில் கட்டி கும்பிடலாம் அவ்வளோ. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியும், ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது பெரிய விஷயம். இதில் நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கிறது அதை விட பெரிய விஷயம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீடமாக ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கெல்லாம் எங்கள் தங்கமான ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம்.